Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி 1, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில இந்த குளிர்காலத்துல தமிழகத்தில் மழைப்பொழிவு எவ்வாறு இருக்கும், வரக்கூடிய நாட்கள்ல மழைப்பொழிவு எவ்வாறு இருக்கும் என்பது குறித்து தான் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக தமிழகத்துல 2023ஆம் ஆண்டு வடகிழக்கு பருவமழை எவ்வாறு அமைந்தது என்பதையும் சுருக்கமாக பார்த்து விடுவோம். 2023ஆம் ஆண்டை பொறுத்த மட்டில் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் பெய்யக்கூடிய மழை அளவுகளை நம்ம வடகிழக்கு பருவமழை என புள்ளியியல் ரீதியாக எடுத்துக்கொள்வோம். அவ்வாறு பார்க்கும் பட்சத்துல இயல்பை விட மிகுதியான மழைப்பொழிவு தமிழகத்துல திருநெல்வேலி மாவட்டத்துல 133 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு மாவட்டத்தின் சராசரியாக. இது இயல்பை விட 158% அதிகமாகும். அதே போல கன்னியாகுமரி மாவட்டத்துல 105 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. இது இயல்பை விட 97% அதிகமாகும். தூத்துக்குடி மாவட்டத்துல 81 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. இது இயல்பை விட 84% அதிகமாகும். விருதுநகர் மாவட்டத்துல 66 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. இது இயல்பை விட 66% அதிகமாகும். தேனி மாவட்டத்துல 54 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. இது இயல்பை விட 48% அதிகமாகும். அதே போல சென்னையில் 108 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. இது இயல்பை விட 35% அதிகமாகும். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 70 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. இது இயல்பை விட 20% அதிகமாகும். திருவள்ளூர் மாவட்டத்துல 75 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. இது இயல்பை விட 21% அதிகமாகும். கோயம்புத்தூர் மாவட்டத்துல 50 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. இது இயல்பை விட 48% அதிகமாகும். ஈரோடு மாவட்டத்தில் 40 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. இது இயல்பை விட 29% அதிகமாகும். திருப்பூர் மாவட்டத்துல 75 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. இது இயல்பை விட 21% அதிகமாகும். அதே போல டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கடலோர டெல்டால பரவலாக இயல்பான மழை, இயல்புக்கு சற்று அதிக மழைப்பொழிவும், உட்புற டெல்டால இயல்புக்கு குறைவான மழைப்பொழிவும் பதிவாயிருக்கு. டெல்டா மாவட்டங்கள்ல அதிகபட்சமாக நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் 127 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. அதற்கு அடுத்தபடியாக காரைக்காலில் 108 சென்டிமீட்டரும், நாகப்பட்டினத்தில் 104 சென்டிமீட்டரும், தலைஞாயிறில் 97 சென்டிமீட்டரும், வேதாரண்யத்தில் 92 சென்டிமீட்டரும், திருக்குவளையில் 90 சென்டிமீட்டரும் மழை பதிவாயிருக்கு. அதே போல திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்தில் 89 சென்டிமீட்டர் மழையும், திருப்பூண்டியில் 81 சென்டிமீட்டர் மழையும், அதே போல மயிலாடுதுறையில் 84 சென்டிமீட்டர் மழையும், சீர்காழியில் 82 சென்டிமீட்டர் மழையும் கடந்த 3 மாதங்கள்ல பதிவாயிருக்கு. இதுல வடகிழக்கு பருவமழை துவங்கியதே அக்டோபர் 28ஆம் தேதி தான். நவம்பர், டிசம்பர் ஆகிய 2 மாதங்கள்ல தான் இந்த மழைப்பொழிவின் பெரும்பாலான மழைப்பொழிவு பதிவானதையும் நம்ம பார்க்க முடிகிறது. அதே போல தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் தெற்கு கடலோர மாவட்டங்கள்ல இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவும், கடலோர மாவட்டங்கள்ல புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்கள்ல இயல்புக்கு குறைவான மழைப்பொழிவும், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால் போன்ற கடலோர மாவட்டங்கள்ல இயல்பான மழைப்பொழிவும் பதிவாகி இருக்கு.
உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வடக்கு உள் மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் மாவட்டங்கள்ல இயல்புக்கு மிக குறைவான மழைப்பொழிவு பதிவாயிருக்கு. குறிப்பாக சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் இயல்புக்கு மிக குறைவாக பற்றாக்குறையான மழைப்பொழிவு பதிவாயிருக்கு. உள் மாவட்டங்கள்ல இயல்புக்கு குறைவான மழைப்பொழிவு பதிவாகியதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் தமிழகத்துல மழைப்பொழிவு மிகவும் குறைந்து வறண்ட வானிலை காணப்பட்டது. பொதுவாகவே இந்த உட்புற தமிழகத்துல அந்த அக்டோபர் மாதத்துல பெய்யக்கூடிய வெப்பச்சலன மழை தான் வடகிழக்கு பருவமழை காலங்கள்ல பெரிதாக மழை பெறும் மாத நாட்களாக அமையும். அந்த தருணத்துல மழைப்பொழிவு குறைவாக அமைந்ததன் காரணமாக உட்புற தமிழகத்துல வந்து மழைப்பொழிவு குறைவாக அமைந்து விட்டது. அதே போல இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு குறுகிய காலத்துல பெருமழைப்பொழிவு தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள்லையும் அதே போல தென்கோடி கடலோர மாவட்டங்கள்லையும் குறுகிய காலத்துல நிகழ்ந்தது. ஒட்டுமொத்தமாக 6 சுற்று மழைப்பொழிவை நம்ம சந்தித்தோம். அதுல பாத்தீங்கன்னா முதல் சுற்று மழைப்பொழிவு அக்டோபர் 28 முதல் நவம்பர் 11 வரை காற்று சுழற்சியின் காரணமாக, இரண்டாம் சுற்று மழைப்பொழிவு நவம்பர் 14 முதல் நவம்பர் 23 வரைக்கும் காற்று சுழற்சியின் காரணமாக, மூன்றாம் சுற்று மழைப்பொழிவு நவம்பர் 25 முதல் நவம்பர் 30 வரை கீழே காற்றின் காரணமாக, நான்காம் சுற்று மழைப்பொழிவு டிசம்பர் 2 முதல் டிசம்பர் 4 வரை மிக்ஜம் புயலின் காரணமாக, ஐந்தாம் சுற்றை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 15 முதல் டிசம்பர் 17 வரை குமரிக்கடல் காற்று சுழற்சி காற்றழுத்த தாழ்வு பகுதியின் விளைவாக, ஆறாம் சுற்று மழைப்பொழிவு காற்று சுழற்சியினால் டிசம்பர் 25, 29, 30 ஆகிய நாட்கள்ல தென்கோடி மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு கொடுத்தது. ஒட்டுமொத்தமாக இந்த வருடம் நம்ம எதிர்பார்த்தது குறுகிய காலத்துல பெருமழை பொழிவு, கடலோர மாவட்டங்கள்ல அதீத மழைப்பொழிவு, இவை இரண்டுமே நடந்திருக்கு. குறிப்பாக வடகடலோர மாவட்டங்கள், தென்கடலோர மாவட்டங்கள்ல. டெல்டா மாவட்டங்கள்ல இயல்பான மழைப்பொழிவு பதிவாகி உட்புற டெல்டால குறைவான மழைப்பொழிவு பதிவாயிருக்கு. அதற்கான முக்கிய காரணம் நவம்பர் மாதத்துல உருவான அந்த காற்று சுழற்சி வட இலங்கைக்கு அருகே சற்று கிழக்கே மையம் கொண்டதுனால, அது சற்று மேற்கே மையம் கொண்டிருந்தால் டெல்டா மாவட்டங்களும் அதீத மழைப்பொழிவு பார்த்திருக்கும். நமக்கு நல்ல வேளையாக அந்த மழைப்பொழிவு கடல்லையே பெய்து நமக்கு அதீத மழைப்பொழிவு கடல் உட்புற பகுதிக்கு வராம கடலோரத்தோடையே கடல் பகுதியிலிருந்தே விலகிவிட்டது. மற்றபடி பாத்தீங்கன்னா இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் எல்னினோ மற்றும் நேர்மறை ஐஓடி ஆண்டாக எதிர்பார்க்கப்பட்டது. அதே சமயத்துல நவம்பர் மாதம் வளிமண்டலத்துல லானினாவே தொடர்ந்து காணப்பட்டது. பல்வேறு மாறுபட்ட வானிலைக்கு இடையில இந்த மாதிரியான ஒரு மழைப்பொழிவு அமைந்திருக்கு. குறிப்பாக கடலோர மாவட்டங்கள் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு பார்த்திருக்கு. இது மட்டும் இல்லாம நம்ம ஒண்ணு குறிப்பிட்டிருந்தோம், இந்த வருடத்தின் மே மாத அறிக்கையிலே குறிப்பிட்டிருந்தோம், இந்த வருடம் குறுவை சாகுபடியை வந்து அனைவரும் மேற்கொள்ளுங்கள், சம்பா தாளடிக்கு ஏற்ற வானிலை அமையாது, அதே போல மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் வந்து நமக்கு கிடைக்காது அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருந்தோம். இந்த வானிலை இது போன்ற சாதகமற்ற ஒரு மழைப்பொழிவு அமையும், ஒரு குறுகிய காலத்துல பெருமழை பொழிவாக அமையும். இதை கருத்தில் கொண்டே சம்பா தாளடியை விட குறுவை சாகுபடி செய்வது மிகவும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறத நம்ம மே மாதம் குறிப்பிட்டிருந்தோம். அதே போலவே இந்த ஒட்டுமொத்த வானிலையும் நகர்ந்ததையும் பார்க்க முடிந்தது.
இது ஒட்டுமொத்தமாக வடகிழக்கு பருவமழை தமிழகத்துல 46 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு கொடுத்திருக்கு. இயல்பாக கொடுக்க வேண்டிய மழைப்பொழிவின் அளவு 44 சென்டிமீட்டர். இது இயல்பை விட 2% அதிகம்னே சொல்லலாம். அதே போல நீண்ட கால அறிக்கைகள் பாத்தீங்கன்னா, நீண்ட கால கணினி சார்ந்த தரவுகள் அனைத்துமே இந்த வருடம் இயல்புக்கு மிக குறைவான மழைப்பொழிவே தமிழகத்துல பதிவாகும் அப்படின்னு காண்பித்தது. தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்ல பாதிக்கும் மழை இருக்காது என்பதையும் நீண்ட கால கணினி சார்ந்த தரவுகள் காண்பித்தது. அதை தாண்டி இந்த வருடம் பாத்தீங்கன்னா வடகோடி மாவட்டங்கள் மற்றும் தென்கோடி மாவட்டங்கள்ல இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவும் ஒரு பாதிக்கும் மழைப்பொழிவும் நிகழ்ந்திருக்கு. கடந்த வருடம் பாத்தீங்கன்னா இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவு, அதே போல மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும் அப்படின்னு கணினி சார்ந்த தரவுகள் காண்பித்தது. ஆனா உண்மை நிலை சென்ற வருடமும் மழை பற்றாக்குறை. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக மத்திய மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள்ல இயல்புக்கு குறைவான மழைப்பொழிவு நிகழ்ந்திருக்கு. இது இரண்டாவது வருடமாக தொடர்ந்து நிகழ்வதன் காரணமாக கோடை காலத்துல சற்று தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுவதற்கான சூழல் இருக்கு. டெல்டா மாவட்டங்கள்ல தாளடி சம்பா பயிர்களுக்காக தற்போது மழை வாய்ப்பும் குறைவாக இருப்பதன் காரணமாக தமிழக அரசு உடனடியாக மேட்டூர் அணையிலிருந்து 2 அல்லது 3 முறை தண்ணீர் திறக்க வேண்டும் என்ற கோரிக்கை நமது டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தின் சார்பாக அரசு அதிகாரிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. விரைவில் பொங்கலுக்கு முன்னதாக மேட்டூர் அணை திறப்பு குறித்து ஆனா ஒரு தகவல் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தற்போதைய நிலையில ஒட்டுமொத்தமாக வடகிழக்கு பருவமழை நிறைவடைந்திருக்கு. தமிழகத்திற்கு 46 சென்டிமீட்டர் மழைப்பொழிவையும் கொடுத்திருக்கு. இயல்பாக பெற வேண்டிய மழைப்பொழிவின் அளவு 44 சென்டிமீட்டர். இத்துடன் வடகிழக்கு பருவமழை முடிந்து விடுகிறது புள்ளியியல் ரீதியாக. தற்போதைய வானிலை அமைப்பை பார்ப்போம். கடல் சார்ந்த அலைவுகளின் தாக்கம் இந்திய பெருங்கடலின் மேற்கு பகுதிகளில் காணப்படுகிறது. காற்றழுத்த தாழ்வு பகுதி தெற்கு மத்திய அரபிக்கடல் பகுதியில நீடிக்கிறது. மற்றொரு காற்று சுழற்சி தெற்கு குமரிக்கடல் பகுதியில நிலவி வருகிறது. இதன் விளைவாக அடுத்து வரக்கூடிய 2 வாரங்களுக்கு, அதாவது ஜனவரி மத்திய நாட்கள் வரைக்கும் தமிழகத்துல பாத்தீங்கன்னா இயல்புக்கு அதிகமான பகல் நேர வெப்பநிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக ஜனவரி 7, 8 ஆகிய தேதிகள்ல மிதமான மழை ஓரிரு இடங்கள்ல சற்றே கனமழை தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பிடும் அளவிற்கு மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இல்லை. குறிப்பாக ஜனவரி, பிப்ரவரி ஆகிய 2 மாதங்கள் குளிர்காலமாக கருதப்படுகிறது. இந்த குளிர்காலத்துல மழைப்பொழிவு சராசரியாக 5 சென்டிமீட்டர் அளவிற்கு தமிழகத்துல பதிவாக வேண்டும். இந்த வருடம் மழைப்பொழிவு இயல்புக்கு சற்று குறைவாக அல்லது இயல்பை ஒட்டி அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இயல்புக்கு குறைவான மழைப்பொழிவே குளிர்காலத்துல பதிவாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக ஜனவரி 7, 8 ஆகிய தேதிகள்ல மிதமான மழை வாய்ப்பு இருக்கு. அது ஒரு குறிப்பிடும் அளவிற்கு விவசாயிகளுக்கு பயனளிக்கும் வகையில அந்த மழைப்பொழிவு அமையாது. அதன் பிறகு இந்த மாத இறுதி வரைக்கும் பெரிதாக மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த வடகிழக்கு பருவமழை அடுத்த சில நாட்களுக்கு நீடிப்பதன் காரணமாக மழைக்கு சாதகமாக அமையாது. பகல் நேரத்துல வெப்பநிலை சற்று இயல்பை விட அதிகரித்து காணப்படும். குளிர் அந்த பனிப்பொழிவு குறைந்து காணப்படும். இரவு நேரங்கள்ல குளிர்ந்த வானிலை நிலவும். பனிப்பொழிவு, முழுமையான பனிப்பொழிவு ஜனவரி 14ஆம் தேதி அல்லது 12ஆம் தேதி முதல் படிப்படியாக தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக தற்போது நிலவக்கூடிய அந்த எல்னினோ மாறி வரக்கூடிய ஆண்டு வந்து லானினா மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதன் காரணமாக கோடை காலத்துல ஒரு அசாதாரணமான மழைப்பொழிவு, கோடை காலத்துல பருவமழை காலம் போன்ற ஒரு மழைப்பொழிவு 2-3 நாட்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்ல. அது குறித்து கோடை காலத்துல நான் பதிவிடுகிறேன். தற்போதைய சூழல்ல குளிர்காலத்தை பொறுத்த வரைக்கும் தற்போது பெரிதாக மழை வாய்ப்பு இல்லை. ஜனவரி 7, 8 ஆகிய தேதிகள்ல தமிழகத்தின் தென் மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழை வாய்ப்பு இருக்கு. அந்த மழைப்பொழிவு விவசாயிகளுக்கு பயனளிக்கும் வகையில அமையாதுன்னு என்ன எதிர்பார்க்கப்படுது, பாதிக்கும் வகையிலும் அமையாது. அதன் பிறகு பெரிதாக மழை வாய்ப்பு இல்லை ஜனவரி, பிப்ரவரி 2 மாதங்களுமே. கோடை காலத்தை பொறுத்த வரைக்கும் கோடை காலத்துல பருவமழை காலம் போன்ற ஒரு மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு 2-3 நாட்கள். அது குறித்து அப்போது நான் பதிவிடுகிறேன். தற்போதைய நிலையில வரக்கூடிய நாட்கள்ல தினசரி பதிவு அப்படிங்கிறது தேவையில்லை என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து வானிலையை பொறுத்தளவுக்கு பெரிய மாற்றம் இல்லை. இரவு நேரங்கள்ல குளிர்ந்த சூழலும் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலும் இருக்கும். அதிகாலையில மேகமூட்டமாக காணப்படும். 10 மணிக்கு பிறகு வெயில் வந்துவிடும். இந்த சூழல் தான் நான் அவ்வப்போது வானிலை அறிக்கைகள் தருகிறேன். இந்த வருடம் தொடர்ந்து தினசரி அறிக்கைகள் வழங்கப்பட்டது, நிகழ்நேர அறிக்கைகள் வழங்கப்பட்டது, நீண்ட கால அறிக்கை வழங்கப்பட்டது. அதே போல வாராந்திர அறிக்கை, மாதாந்திர அறிக்கை என தொடர்ந்து அறிக்கைகள் வழங்கப்பட்டது கடந்த 3 மாதங்களாக. வரக்கூடிய நாட்கள்ல வானிலையில பெரிய மாற்றம் இருக்காது. அதே போல எனது தனிப்பட்ட வேலைகளும் இருக்கு, தனிப்பட்ட செயல்களும் இருக்கு. இதன் காரணமாக நான் தினசரி அறிக்கைகள் அப்படிங்கிறது முடிந்தவரை என்னால் முடிந்த வரைக்கும் நான் வானிலை அறிக்கை கொடுக்கிறேன். வானிலையில மாற்றம் இல்லை. இந்த தருணத்துல வானிலை அறிக்கைகள் அதிகமாக தேவையில்லை என்பது எனது கருத்து. பருவமழை நீடிப்பதற்கோ அல்லது பருவமழையினால் மற்றொரு காற்று சுழற்சியோ தாழ்வு பகுதியோ தாழ்வு மண்டலமோ மத்திய மாவட்டங்கள் ஊடாக நகர்ந்து பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு போன்ற பகுதிகளுக்கு மழை கொடுப்பதற்கோ, பிற பகுதிகள் டெல்டா மாவட்டங்கள், சென்னை மாவட்டங்களுக்கு மிக அதிக மழை, கனமழை, அதீத கனமழை, புதுக்கோட்டையில் 15 அடி அளவிற்கு தண்ணீர் செல்லும் அளவிற்கு மழைப்பொழிவு, இது போன்ற எந்த கேள்விகளும் என்னிடத்தில் கொண்டு வர வேண்டாம். தற்போதைக்கு மழை வாய்ப்பு இல்லை. நன்றி, நன்றி, நன்றி.